வணக்கம். உய்ய ஒரே வழி உடையவர் திருவடி. சென்ற அத்தியாயத்திலே நாம் கூறிய சில செய்திகளை பார்த்த சான்றோர்கள் அதிலே சில மாற்றங்கள் செய்ய சொன்னார்கள். குறிப்பாக திருக்கோட்டி நம்பி காவிரிக்கரைக்கு வந்தபோது அந்த சுடுமணலில் கிடந்த வணங்கி வீழ்ந்த ராமானுஜரை தூக்கி எடுத்த பெருமை கிடாம்பியாச்சானுக்கு இருந்தது என்று நான் கூறியிருந்தேன். அது நான் பல ஆண்டுகள் பேசிய நினைவாகவும் மா சீதாராமன் அவர்கள் எழுதி நர்மதா பதிப்பகம் வெளியிட்ட ஸ்ரீ ramanujar என்கின்ற நூலின்படியும் நான் அந்த கருத்தை பதிவு செய்திருந்தேன். ஆனால் பி. ஸ்ரீ அவர்களுடைய நூலிலே காணப்படுகின்ற வரலாற்றை படித்த பலர், நானும் படித்திருக்கிறேன். அந்த இடத்தில் அந்த நிகழ்விலே இருந்தவர் வடுக நம்பிதான் என்பதை குறிப்பிடுகின்றார்கள். கிடாம்பியாச்சான் உணவு சமைத்தார், ஆனால் வடுக நம்பிதான் இவரை பார்த்து கொண்டார், ராமானுஜரை பார்த்து கொண்டார். அதே போல் பால் காய்ச்சுகிற போது, ராமானுஜருக்கு பால் காய்ச்சுகிற போது எம்பெருமான் எழுந்தருள வாரும் பெருமாளை சேவிக்கலாம் என்று சொல்ல ramanujar அழைத்தாராம். அப்போது பால் காய்ச்சி கொண்டிருந்த வடுக நம்பி, உம்பெருமாளை பார்க்க வந்தால் எம்பெருமானுக்கு யார் பால் காய்ச்சுவது என்று கேட்டார் என்று நாம் செய்தியை பார்க்கிறோம். இதுவும் கிடாம்பியாச்சானா வடுக நம்பியா என்கின்ற சந்தேகம் இருந்தது. பலர் கூற்றையும் நூல்களையும் ஒப்பிட்டு பார்த்தேன். வடுகன் என்பதை அறிந்து கொண்டேன். பின்னர் ஒரு இடத்தில் கூட ராமானுஜருடைய பாதரட்சைகளை எடுத்து வைக்க வேண்டிய சூழல் வந்தபோது உள்ளே இருந்த சாலக்கிரமத்தோடு சேர்த்து போட்டுக்கொண்டாராம். ramanujar பதறிப்போய், என்ன இப்படி செய்துவிட்டீர், எனக்கு என்னுடைய பெருமாள் என்னுடைய குருநாதர் தான் என்று சொன்னார் என்ற வரலாற்றையும் பார்க்கின்றோம். இனி ராமானுஜருடைய வரலாற்றை தொடர்ந்து பார்ப்போம். அவருடைய வாழ்க்கையில் சோதனைகள் வந்து கொண்டே இருந்தன என்பதை நாம் அறிந்தோம். அப்படி வந்த ஒரு அறிவு சோதனை என்ன என்றால், யக்ஞமூர்த்தியை வாதில் வென்ற தன்மை. யக்ஞமூர்த்தி என்ற ஒரு மாபெரும் மேதை, மாயாவாதத்தில் அவரை வெல்வதற்கு இந்தியாவிலே யாரும் கிடையாது. அவர் எங்கு சென்றாலும் அவருக்கு பின்னே பல வண்டிகள் வருமாம். வண்டிகள் நிறைய ஏடுகள் இருந்து கொண்டே இருக்குமாம். எப்போதும் வாசித்து கொண்டும் வாதப்போர் புரிந்து கொண்டும் வெற்றி அடைந்து கொண்டும் இருக்கின்ற பெருமையுடையவர் யக்ஞமூர்த்தி. அவர் ராமானுஜரின் மூலமாக வைணவ சித்தாந்தம் உலகெல்லாம் பரவுகிறது என்பதை அறிந்து அவரோடு வாதிட வேண்டும் என்று கருதி வருகிறார். திருவரங்கம் வந்த அவரை பார்த்து ஊரே வியந்து சற்று அஞ்சு நிற்கிறது, என்ன நடக்குமோ என்பது போல. அவர் ராமானுஜரை பார்க்க வந்தவுடன் ramanujar அவரை வணங்கி தங்களுடைய வருகைக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்று சொல்ல, அது இருக்கட்டும், நாம் உம்மோடு வாதம் செய்ய வந்திருக்கிறோம், தயாரா என்று கேட்டார். அதற்கு மென்மையாக புன்னகை புரிந்த ramanujar, நாம் ஏன் வாதம் செய்ய வேண்டும்? நீங்கள்தான் உங்களுக்குரிய மதத்தின் பெருமையை உலகறிய செய்கிறீர்களே, அப்படியென்றால் நீங்கள் மாயாவாதத்தை ஏற்றுக்கொள்ளுகிறீரா என்று கேட்டார் யக்ஞமூர்த்தி ராமானுஜரை. இல்லை, நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏனென்றால் மாயாவாதத்தினுடைய தன்மையால் தான் உலகமே மயங்கி கிடக்கிறது என்றார் ramanujar. அப்படி இல்லை, இடம், காலம், காரணம் இவற்றால் தான் எல்லாம் நிகழ்கின்றன என்று மாயாவாதம் தெரிவிக்கிறது. நீர் தெளிவாக இருந்து கொண்டு உம்மை சார்ந்தவர்களை மயக்க நிலையில் ஆழ்த்தலாமா? வாரும், வாதம் புரிவோம் என்றார். வாதம் தொடங்குகிறது. வைணவ சித்தாந்தத்தை அடிப்படையாக கொண்டு ramanujar வாதாட மாயாவாதத்தின் பெருமையை அவர் சொல்ல ஆரம்பிக்கிறார். சரி, இந்த வாதப்போர் எத்தனை நாட்களாக நடந்தன? 17 நாட்கள் நடந்தன. ராமானுஜருடைய வாழ்க்கையில் இந்த 18 என்பது முக்கியமான ஒன்று போல் இருக்கிறது. ஏனென்றால் அவர் திருக்கோட்டியூர் நம்பியிடத்தில் சென்று அந்த பெருமந்திரத்தை அறிந்து கொள்வதற்கு 18 முறை நடந்தார் என்பதை அறிகிறோம். இன்னும் சொல்வதாக இருந்தால் 18 என்கின்ற எண் 10 பாட்டும் 8 தொகையும் 18 தான். தேவாசுர போர் நடந்தது 18 ஆண்டுகள். ராமனுக்கும் ராவணனுக்கும் இடையே நடந்த யுத்தத்தின் நாட்கள் 18 மாதங்கள். பாரத போர் 18 நாட்கள். சேரன் செங்குட்டுவன் கனகவிசியரை வென்றது 18 நாழிகைகள் என்று 18 பற்றி நாம் சொல்லிக்கொண்டே வருவோம். இங்கு 17 நாள் வாதப்போர் முடிந்தது. 18வது நாள் தொடங்க வேண்டும். அன்றைக்கு மாலையில் கலங்கி போனார் ramanujar. கலக்கத்தோடு சென்று எம்பெருமானை வணங்கி, இதுவரை கட்டிக்காத்து வந்த வைணவத்தினுடைய பெருமையை இழந்து விடுவோமோ என்ற பயமாக இருக்கிறது. வந்திருப்போரோ பெரிய ஞானவான். அந்த ஞானவானை நான் எப்படி வெல்வேன்? 17 நாட்கள் ஆகிவிட்டன. இன்னும் வெல்வோம் என்கின்ற எண்ணம் எனக்கு இல்லை. இப்படியானால் வைணவ சாம்ராஜ்யம் மறைந்து போகுமே என்று வருத்தத்தோடு படுக்கைக்கு சென்றார். அன்றிரவு அவருடைய கனவில் தோன்றிய எம்பெருமானாராகிய திருவரங்க பெருமாள், ஒன்றும் கவலை கொள்ள வேண்டாம், உமது குருநாதராகிய ஆளவந்தார் எழுதிய மாயாவாத கண்டனம் என்ற நூலை சற்று ஆராய்ந்து வாரும், வெற்றி உமக்கே.
இது கனவா? இவர் மனதுக்குள் இருந்த கேள்விகளுக்கான விடையா? அசரீரியா? எதுவாக இருந்தாலும் சட்டென்று எழுந்தார் ramanujar. அந்த மாயாவாத கண்டனத்தை சிந்தித்தார். பிறகு நீராடினார், திருமணிட்டுக் கொண்டார். ஜொலிக்கும் சூரியனைப் போல வந்தார். அவரை கண்டவுடன் யக்ஞமூர்த்திக்கு ஒரு அதிர்ச்சி ஏற்பட்டது. நேற்று மாலை இவர் சென்றபோது நாளை இவரை வெல்வோம் என்று நாம் நினைத்திருந்தோமே, கோடீஸ்வரி பிரகாசத்தோடு இவர் வருகிறாரே, என்ன மந்திரத்தை இவர் கற்றார்? இவரிடத்திலே ஏதோ ஒரு அபூர்வமான ஆற்றல் இருக்கிறது, ஞானத்தையும் தாண்டியதாக அது இருக்கிறது. இந்த ஞானவானிடம் நான் வெல்வதால் என்ன பயன்? இந்த ஞானவானன் தோற்றுப்போவதால் அதனால் கிடைக்கப் போகின்ற பலன் என்ன? இவரிடத்திலே நாம் சரணடைந்தால் நமக்குத்தான் பெருமை என்று சொல்லி எந்த வாதமும் புரியாமல் அவருடைய தோற்றப்பொழிவை பார்த்த உடனேயே அவரிடத்திலே சென்று, நான் என்னுடைய தோல்வியை ஒற்றுக்கொள்கிறேன், அது மட்டுமில்லை, உம்மிடத்திலே சீடராக இருக்க எனக்கு நீர் அனுமதி தர வேண்டும் என்று வேண்ட, எல்லாம் எம்பெருமானுடைய விளையாடல் என்பதை அறிந்து கொண்ட ramanujar அவ்வாறே அவரை ஏற்று சீடராக ஏற்றுக்கொண்டு அங்கே திருவரங்கத்திலேயே ஒரு மடத்திற்கு அவரை பொறுப்பேற்கச் செய்து அவருக்கு அருளாளப் பெருமான் எம்பெருமானார் என்ற திருநாமத்தையும் சூட்டி மகிழ்ந்தார். அத்தோடு மட்டுமல்லாமல் நீர் பெற்ற ஞானமெல்லாம் இந்த உலகிற்கு பயன்பட வேண்டும் என்று சொல்லி அவரை நூல்கள் எழுத தூண்டினார் ramanujar. அப்படி அந்த யக்ஞமூர்த்தியாகிய அருளாளப் பெருமான் எழுதிய நூல்கள்தான் ஞானசாரம், பிரம்மேயசாரம் என்ற இரு நூல்களை அவர் எழுதினார். அதோடு மட்டுமல்லாமல் சில நாட்கள் அந்த ramanujar ஏற்படுத்தி கொடுத்த திருமடத்திலே இருந்துவிட்டு, எம்பெருமானே, நான் குருவாக இருக்க விரும்பவில்லை, உமது அடியாராகவே இருக்க விரும்புகிறேன் என்று மீண்டும் சீடனாக வந்து சேர்ந்தார் என்று பார்க்கின்றோம். தன்னை நோக்கி வாதிட வருபவர்களை, தன்னை நோக்கி தாக்க வருபவர்களை, தனக்கு விஷம் வைத்து கொல்ல வருபவர்களை கூட அவர்கள் மனந்திருந்துமாறு செய்கின்ற பெருமையுடையவராக விளங்கியவர்தான் எம்பெருமானார் ramanujar ஆவார். ராமானுஜருடைய பெருமைகளை தொடர்ந்து சொல்லிக்கொண்டே செல்லலாம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம். அன்பிற்கினிய YOUTUBE நேயர்களே, நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் INSTAGRAM, TWITTER போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க. பின்தொடர்ந்து வாருங்கள். நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்.